வணக்கம். நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த காலம் உண்டு, எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக அன்பு செலுத்தி. ஆனால் காலப்போக்கில் வேலை, மற்ற விதமான கவலைகள் துரிதமாக மாறும் காலப்போக்கில், கால சுழற்சியில் எங்கேயோ விட்டு அடிச்சிட்டோம், எங்கேயோ காணடிச்சிட்டோம். அந்த அன்பையும் அந்த பணிவும் பரிவும் வெளிப்படையாக காமிச்சதை காமிக்க மறந்துட்டோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் நம்மை விட்டு விலகி போகிற மாதிரி நம்மளும் உணர்கிறோம், நம்மளும் எல்லாரையும் விட்டு விலகி வந்துட்டோன்னு நம்மளுக்கு அதுவும் தெரியுது. இப்போ இந்த நிலைமையை மாற்ற முடியுமா? ஏன் முடியாது? முத்திரை இருக்கவே இருக்குது. இருதய சக்கரத்தை மறுபடியும் உயிர்ப்பிக்கலாம். அந்த அன்பு வெளிப்படையாக தெரியும், மற்றவங்களும் உணர்வாங்க, நம்மளும் நம்மளுடைய தனிமையாக இருக்க மாட்டோம், நம்மளுக்கும் தெரியும் நம்ம எல்லாருக்குமேலேயே அன்பு செலுத்துகிறோம். அது நடுவில் கொஞ்சம் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக விட்டுட்டோம். இப்போ அதை மறுபடியும் வெளிப்படுத்தலாம். வரீங்களா? பார்க்கலாமா? முத்திரையை என்னன்னு பார்க்கலாம். இது பேர் சாந்த வருணை முத்திரை, சாந்த வருணி முத்திரை. இந்த முத்திரையை செய்தால் நம்மளுடைய இருதய சக்கரம் பலப்படும். அந்த உணர்வுகள் நல்லா ஆழமான உணர்வுகள் அழகாக வெளிப்படுத்த முடியும். அது இல்லாமல் இந்த இருதயமும் அந்த நுரையீரலும் வலிமையாகும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப எளிய முத்திரை தான். இது இப்படி வச்சோம்னா ஞான முத்திரை. ஆனால் சாந்த வருணிக்கு இதை இப்படி வைக்கணும். ஓகே, இதை வச்சுட்டு இடது கையை இடது தொடமையில் வைக்கிறோம். வலது கையை இங்கே நெஞ்சு குழியில், just let me show here, yes, நெஞ்சு குழியில் வைக்கிறோம். ஓகே, அங்கே வருது இல்லையா இந்த இருதயம், இந்த ஸ்டர்னம் மார்பெலும்பு முடிகிற இடத்துல நெஞ்சு குழி பகுதியில் வலது கையை வைக்கிறோம். வைத்து கண்ணை மூடி, நான் தான் இருதய சக்கரத்துக்கு ஒரு பீஜ மந்திரம் இருக்குன்னு தெரியும் நம்மளுக்கு. அது பேர், அதை எப்படி சொல்லுவோம்னா எம்முன்னு சொல்லுவோம். எம் யாவும் ஈக்குவலாக இருக்கணும், இம்மும் ஈக்குவலாக இருக்கணும். இதை இந்த மாதிரி இந்த முத்திரையை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் செய்ய சொல்கிறாங்க. 10 நிமிஷம் என்ன ஐயோ உக்காந்துன்னு இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க முடியாது, ரொம்ப பிஸி லைஃபு, வாழ்க்கையில் முக்கியமானதை தேட போகிறோம். பரவாயில்ல, ஒரேடியாக 10 நிமிஷம் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு இடைவேளை விட்டு 3 நிமிஷம் 3 நிமிஷம் காலையில் மத்தியானம் சாயந்தரம் செய்து பாருங்கள். அல்லது காலையிலேயும் சாயந்தரமும் செய்யுங்க, வயிறு காலியாக இருக்கும் பொழுது. அப்புறம் உங்களுக்கு நீங்களே இதை தொடர்ச்சியாக செய்வீங்க. ஏன்னா இதோட பலன் உங்களுக்கு புலப்பட ஆரம்பிச்சிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னொரு தடவை இதுதான் கை, இடது கையை தொடை மேலே வச்சிடும், வலது கையை இங்கே வச்சிடும். கண்களை மூடி எம்ன்ற பீஜ மந்திரம், இருதய சக்கரத்துக்கான பீஜ மந்திரத்தை சொல்ல போகிறோம். நான் சொல்கிறது கவனிங்க. நான் 3 தடவை சொல்கிறேன், அதுக்கான நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். யா யா யா. இப்போ என் கூட சேர்ந்து செஞ்சீங்களா இல்லையா? செய்யும்போதே உங்களுக்கு உணர்வுகள் தோணி இருக்கும். அந்த அன்பும் கருணையும் உள்ளத்துலேருந்து பொங்கி பெருகும். வாழ்க வளமுடன். செய்து பலனடையுங்கள்.